வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சோழ நாட்டான். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் எஸ் புதூர் அப்படின்ற ஒரு ஊரில் இருக்கோம். இங்கே எனக்கு ஒரு சந்தேகம் ரொம்ப நாளாக இருந்தது. எப்போவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கும், இந்த ஆலமரங்களில் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் வந்து ஒரு பொந்து தர வரைக்கும் இருக்கும். அந்த பொந்து வந்து பார்த்திங்கன்னா மரத்தை வந்து பிரித்து ரூட்டு அந்த கிளைகளை எல்லாத்தையும் வந்து அகலமாக பரப்பியிருக்கும். இது நிறைய மரங்களை நான் கவனிச்சிருக்கேன். அந்த மரங்களில் ஏறும் பொழுது இது எப்படி இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது, நீங்கள் இன்றைக்கி தான் அந்த டவுட்டு வந்து கிளியர் ஆச்சு. ஏன்னா இந்த ஆலமரம், இந்த அரச மரம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா பனை மரத்தை பற்றி ஏறும் பொழுது அது நல்லா வளர்ச்சி அடையும். அந்த பனை மரத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டத்தில் வீழ்ச்சி அடைய வச்சிரும். அந்த பனை மரத்தை வந்து முழுங்கிடும். ஆனால் இந்த இடத்துல வந்து இப்போ தான் நான் பார்க்குறேன், இந்த ஆலமரம் மட்டும் பார்த்திங்கன்னாக்கும் அந்த பனை மரத்தை வந்து முழுங்கறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கு. பட் அதையும் தாண்டி இது வளர்ந்துருச்சு. அப்போ நடுவில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மரத்தை சுற்றி இருக்கக்கூடிய விழுதுகளை எல்லாம் பார்க்கும் பொழுது இந்த மரத்தோட ஸ்டெம்மு பாருங்கள், நடுவில் அந்த பனை மரத்தை வச்சுருக்கு இன்னும். அந்த பனைமரம் என்றைக்கு செத்து விழுகுதோ அன்னைக்கு வந்து அந்த பொந்து அப்படியே பர்மனெண்ட்டாகவே இருக்குது. ஸோ அதனால தான் இந்த ஆலமரங்களில் எல்லாத்துலேயும் வந்து நடுவில் வந்து ஒரு பொந்து கிரியேட் ஆகுதுன்னு ஒரு சந்தேகம் இன்றைக்கி எனக்கு நிவர்த்தி ஆகிருக்கு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். மேலே வந்து பார்த்திங்கன்னா பனைமரம் வளர்த்தியாக இருக்குது பாருங்கள். பனைமரம் அதையும் தாண்டி வளர்ந்துருக்கு. இந்த இடத்துல பாருங்கள், என் விரல் இருக்க இடத்துல வந்து பாருங்கள், பனைமரம் வந்து அந்த இடத்துல தான் வந்து அந்த விதை விழுந்து முளைக்க ஆரம்பிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் தான் இந்த மட்டையெல்லாம் காஞ்சி காஞ்சி அங்கனக்குள்ளேயே விழுந்து விழுந்து கிடக்கு. எப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் இயற்கையோட ஒரு அதிசயம்தான், ரொம்ப அற்புதம். நன்றி நண்பர்களே.